இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் மிக முக்கியமான மாதமாக இப்போ செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 8 மாதம் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. இப்போ 9வது மாதம் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த 9வது மாதம் மிக முக்கியமான ஆன்மீக மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒரு அதிபயங்கரமான நாளாக நாளை நாள் வருது. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 7. அதே போல் தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான பௌர்ணமி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஏன்னா ஆவணி பௌர்ணமியில் மிக பௌர்ணமி நிலவு வந்து பூமிக்கு அருகே தெரியும். அதனால் வந்து மற்ற பௌர்ணமி விட இந்த பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. நாளைய ஆவணி பௌர்ணமி மட்டும் இல்லாமல் நாளை நாள் இந்த பௌர்ணமி நாளில் கிரகணம் வேற நடைபெற போகுது. கிரகணம் நடக்கிறத பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். ஸோ இப்போ பௌர்ணமி பற்றிய தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பௌர்ணமி வந்து எந்த அளவுக்கு சிறப்பான பௌர்ணமி அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் மூலிமா தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்து இந்த பௌர்ணமியை சிறப்பான பௌர்ணமியாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்கள் சேர்றதுனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா முக்கியமான எல்லா விஷயங்களையுமே தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சு நீங்கள் பயனும் அடைய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய ஆன்மீக ரீதியான பரிகாரம் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு மற்றதை நாம் பார்க்கலாம். ஆவணி பௌர்ணமி பரிகாரம் நம்பிக்கையோடு செய்யுங்க. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி. ஞாயிற்றுக்கிழமை என்றால் சூரிய பகவான். நமக்கு நாணத்தையும் நமக்கு பணத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் இவர். ஸோ பௌர்ணமி திதியில் நாளை நாள் மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. வெற்றி கொடுக்கக்கூடிய வெத்தலை வைத்து ஒரு பரிகார நாளை நாள் செய்யணும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருக்குரிய மாதம், அதே சமயம் பெருமாளுக்குரிய மாதம். ஏன்னா பெருமாளுடைய அவதாரங்களும் விநாயகருடைய அவதாரமும் இந்த மாதத்தில் வந்ததாக சொல்லப்படுது. அதனால் இந்த மாதத்தில் நாளை தினம் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் ஒரு எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலிமா நிச்சயம் இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை வேறு லெவலில் மாற்றும். ஸோ பௌர்ணமியான நாளை நாள் வெத்தலை பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அதை நோட் பண்ணிக்கோங்க. நாளை மாலை 6 மணி அளவில் நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்கள் வீட்டில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடம் பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் பக்கம் எந்த இடத்துல அமர்ந்து செய்தாலும் சரிதான். சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா அதை கரைத்து கொள்ளுங்க. அந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து கரையணும். ஸோ மஞ்சளை விரலில் தொட்டு எழுதக்கூடிய அளவுக்கு அதை தயார் செய்து கொள்ளுங்க. அப்புறம் ஒரு அழகான வெத்தலை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலில் இந்த மஞ்சளை தொட்டு வெத்தலையில் மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து ஒரே ஒரு முறை ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதுங்க. வெத்தலையில் எழுதுனதுக்கு பின்னாடி ஒரு தாம்பழத்தட்டு மேலே வைத்து இந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதுனதை வந்து மகாலட்சுமியே வந்து வந்துட்டாங்கன்னு நினைத்து இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனதிற்குள்ள மந்திரமாக ஜெபிங்க. 5 நிமிடம் ஆள் மனதில் மகாலட்சுமி நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறம் மாலை 6 மணிக்கு மேலாக நாளை தினம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதற்காக இரவு 12 மணிக்கு செய்யாதீங்க. இரவு 9 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடிங்க. ஏன்னா நாளை நாள் கிரகணம் வேற நடக்க போகுது. அந்த நிலவொளியின் சக்தியும் வெத்திலையுடைய சக்தியும் சூரிய பகவானுடைய சக்தியையும் அந்த மஞ்சளில் இறங்கி ஒரு சேர உங்களுக்கு கிடைத்துவிடும். மேகமூட்டத்துக்கு இடையில நிலவு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த சந்திர பகவான் ஆற்றல் பூமியில் நிறைவாக இருக்கும். அதனால் சந்திரன் தெரிந்தாலும் தெரியினாலும் வழிபாட்டை முடித்துவிட்டு இந்த தட்டை கொண்டு வந்து அப்படியே பூஜரையில் மகாலட்சுமி தாயின் முன்பு வைத்து விடுங்க. அப்புறம் வழக்கம் போல் பூஜரையில் விளக்கேற்றி அலங்காரம் செய்து வைத்திருப்பீங்கள்ல, அதுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த மஞ்சள் சிறிது நேரம் காய்ந்த பிறகு வெத்திலையோடு அப்படியே எடுத்து இதை திறந்தபடியே பீரோவில் வந்து வைத்து விட வேண்டும். பீரோவை அப்புறம் மூடுங்க. வெத்தலையை திறந்தபடி பீரோவில் வைத்து விடுங்க. மனமுருகி எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வருகை இருக்க வேண்டும், நிறைய பண நகை சேர வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க.
அவ்வளோதாங்க பரிகாரம். 3 நாட்கள் கழியிட்டோம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் திங்கள், செவ்வாய், புதன், புதன்கிழமை கால்படாத இடத்துல எடுத்து போட்டு விடுங்க. இந்த 2-3 நாட்களில் நிலவுடைய ஒளியின் ஆற்றல், மகாலட்சுமியின் ஆற்றல், சூரிய பகவானுடைய அருள், ஆவணி என்பதனால் பெருமாளுடைய ஆசி, இதெல்லாம் உங்கள் பீரோவுக்கு கிடைத்துவிடும். நீண்ட நாட்களாக பணமே சேராமல் இருந்த பீரோவில் கூட இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய பணம் சேர தொடங்கிவிடும். நம்பிக்கை இருந்தால் வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க. இதுதான் ஆவணி பௌர்ணமி பரிகாரம். இதை செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் தலையெழுத்து மாறும். அதனால தான் இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஷேர் பண்ணேன். இப்போ பரிகாரத்தை தொடர்ந்து உங்கள் ராசி நேயர்களுக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இனி பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். ராசியிலே குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் திடீரென சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். பஞ்சாயத்துக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதாலும் அதை குரு பார்ப்பதாலும் தாமதப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடைபெறும். மொத்தத்தில் பயணங்கள் பலன் தரும். எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். இதில் வந்து கடகராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். புத்தர்ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு வருவதால் பிள்ளைகள் வகையில் விரயங்கள் ஏற்படலாம். அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. புத சுக்கிர யோகம் இந்த பௌர்ணமியில் இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்வதாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். மாமன் மைத்துனர் வழியில் மனதிற்கினிய சம்பவம் நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட எதிர்பார்த்த சம்பள உயர்வு இந்த டைம் உண்டாகும். அதே நேரத்தில் இடமாற்றம் அல்லது லாக மாற்றம் பற்றி சிந்தித்த உங்களுக்கு அதுவும் கைகூடும். இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் நினச்சது கை கூடுற மாதிரி உங்களுக்கு யோகம் இந்த பௌர்ணமியில் உண்டாயிருக்கு. அப்புறம் இதை தொடர்ந்து சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 4வது இடத்திற்கு அதிபதியாகவும் இருப்பவர் புதன். சுகஸ்தானாதிபதி சகயஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்புகள் அகலும். அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். ஏன்னா புதத்திய யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைவீங்க.
பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அகலும். பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்கள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் புதிய திருப்பங்கள் ஏற்படும். குறிப்பாக என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு குருமங்கள யோகமும் முழுசாக இருக்குது. அதனால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்க வழி பிறக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். Thank you.